Ramananda Chatterjee. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். May 29 என்ன நாள்? ராமானந்தா சாட்டர்ஜி பிறந்த நாள். ராமானந்தா சாட்டர்ஜி பார்த்தீங்கன்னா 1865லேருந்து 1943 வரைக்கும் இருந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா மாடர்ன் மேகசைன் அப்படின்ற ஒரு பத்திரிகையை வச்சு நடத்திருக்காரு. ஃபாதர் ஆஃப் இந்தியன் journalism அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆத்தர், எடிட்டர். இவர் வச்சுட்டு இருந்த மேகசைன் மாடர்ன் ரிவ்யூன்றது அந்த காலத்தில் மிக ஃபேமஸ் ஆனது. ஸோ இந்தியாவில் ஜேர்னலிசமில் ஒரு சிறந்து விளங்கின ஒரு மாடர்ன் ஃபிலாசபர், மாடர்ன் ஆத்தர் தான். ஜேர்னலிசம்ல சிறந்து விளங்கின ராமானந்தா சாட்டர்ஜியோட பிறந்த தினம் இன்னைக்கு. May 29, 1865ல பிறந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தினம். ஒரு ஃபாதர் ஆஃப் ஜேர்னலிசம்னு சொல்ற ராமானந்தா சாட்டர்ஜியோட பிறந்த தினம் இன்றைக்கு. ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.